இன்னும் கொஞ்சம் சோடா போடு.
நான் ஃபோன் பண்ணப்போ ஃபோன் எடுக்கல.
ஐயோ, சிதம்பரம் பார்த்துட்டானே. அவன் கண்ணிலேயே படக்கூடாது, கண்ணில் படவே கூடாது. ஃபோன் பண்ணேனே ஏன் எடுக்கலேன்னு கேட்பானே. அவன்கிட்ட பொய் சொல்ல முடியாதே. ஐயோ, ஏதாவது உளறி தொலைச்சிடுவேனே. இல்லை இல்லை, இப்படியே போயிட வேண்டியதுதான்.
டேய் பத்ரி,
இந்தாப்பா.
டேய் பத்ரி, டேய் பத்ரி, ஏன்டா கூப்பிட கூப்பிட ஓடுற? டேய் நில்றா, டேய் உன்னை தாண்டா, ஏன்டா ஓடுற? நில்லு பத்ரி, பத்ரி, டேய் பத்ரி, பத்ரி, ஏன்டா ஓடுற? டேய் பத்ரி, பத்ரி, என்னாச்சுடா உனக்கு?
ஐயோ, விடாம துரத்திக்கிட்டே வரானே. இந்த வயசுக்கு மேல இப்படி ஓடணும்னு தேவையா?
நில்றா டேய் பத்ரி, உன்னை தாண்டா, ஏன் ஓடுற?
வந்துக்கிட்டே இருக்கானே. ஐயோ, என்ன பண்ணுவேன்?
என்னாச்சு உனக்கு? எங்க போனா? ஏன் என்ன அவாய்ட் பண்றான்? Very strange. Badri ஏன் இப்படி பிஹேவ் பண்றான்? எதை என்கிட்ட இருந்து மறைக்க பார்க்கறான்? No no, it's not correct, something wrong.
அப்பா, இப்போதைக்கு சிதம்பரத்துக்கிட்டேருந்து தப்பிச்சிட்டேன். ம் ம் அவன் இப்படித்தானே போனான், அதே வழியில் போய் நாமே மாட்டிக்கணும். நாம் இப்படி போயிடுவோம். சொல்லக்கூடாது, ஆனால் விஷயத்தை மாத்திரம் சொல்லக்கூடாது. என்ன ஆனாலும் சொல்லக்கூடாது. சிதம்பரத்துக்கிட்ட சொல்லவே கூடாது. இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே சொல்லக்கூடாது. ஆமாம். ஐயோ, இந்த வாயை வச்சுக்கிட்டு எப்படி சொல்லாமல் இருக்க போறேன்னு எனக்கு பயமாக இருக்கே. ஆனால் சொல்லக்கூடாது. ம், என்ன ஆனாலும் சரி சொல்லவே கூடாது, சொல்லக்கூடாது.
என்ன அக்கௌண்டன்ட் மேடம் ரொம்ப பிஸியாக வேலை செய்கிறீங்க போல் இருக்கு.
என்ன வேணும் எம்டி சார்?
எனக்கு ஒன்றும் வேணாம். கொஞ்ச நாளைக்கு முன்னால் யாரோ வீராப்பா சொன்னாங்க, அந்த நாயுடுவை அடித்தா இங்கே ஒருத்தருக்கு வலிக்கும்னு எக்கச்சக்க பிளான்லாம் போட்டாங்க. ஆனால் இப்போ அந்த வீராப்பெலாம் குறைஞ்சி போய் பம்மி பம்மி வேலை செஞ்சிட்ருக்காங்க. அதான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்ருக்கேன்.
அப்படியா? யார் அப்படி சொன்னது?
ஓஹோ, மேடம்க்கு நீங்கள் சொன்னது உங்களுக்கே மறந்து போச்சா? ஓகே, நோ ப்ராப்ளம், நான் ஞாபகப்படுத்துகிறேன். நாயுடுவை அடிக்கிற விதத்தில் அடித்தா இந்த நட்ராஜனுக்கு வலிக்கும்னு சொன்னேம்மா. இப்போ எங்கே அந்த நாயுடு? எஸ்கேப், போலீஸ்கிட்டேருந்து எஸ்கேப் தெரியுமா உனக்கு? என்ன என்ன சிரிக்கிற? ஆ? ஸ்காட்லாண்ட் மகளிர் அணி தலைவியாச்சே நீ. துப்பறிஞ்சு அந்த நாயுடு எங்கே இருக்கான்னு கண்டுபிடி. இப்போ சொல்கிறவங்கிட்ட ஏன் கஸ்டடியில் தான் இருக்கான், கண்டுபிடி, முடிஞ்சா கண்டுபிடி. ஏய், நான் யாருன்னு தெரியும்ல? பிறவி கிரிமினல். ஆஃப்டர் ஆல் சம்சா விற்கிறவன் பொண்ணு நீ. நீ என்கிட்ட போட்டி போடுறியா?
ஆமாம், என்ன இது கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் 10 லட்சம் ரூபாய் நெக்லஸ் திருடிட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குற? 10 லட்சம் எப்படிம்மா சம்பாதிச்ச நீ? ஆ, இந்த ஆஃபீஸில் உட்காந்து ஓவர் டைம் பண்ணி அக்கௌண்டன்ட் வேலை பார்த்தா சம்பாதிச்ச? இல்லை உங்கள் அப்பா தெரு தெருவா சம்சா சம்சான்னு கூவி விற்று சம்பாதிச்சதா? கூச்சமே இல்லாமல் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறியே, 10 லட்சத்துக்கு எத்தனை சைபர்னாவது தெரியுமா உனக்கு?
வேற ஏதாவது பேசணுமா?
ஹலோ, இங்கே நான் எம்டி, என்ன வேணா பேசுவேன். நீ ஆர்டினரி அக்கௌண்டன்ட், நான் பேசுறத நீ கேட்டு தான் ஆகணும்.
சரி பேசுங்க.
<laughs> ஏமா, 10 லட்சம் ரூபாய் நெக்லஸ் திருட்டதா நீ கம்ப்ளைண்ட் கொடுக்குற, போலீஸ்காரங்களும் அதை நம்புறாங்க. ஆனால் இதே மேட்டரை அண்ணன் கிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோயேன், அந்த முட்டாளை நம்ப மாட்டான். இதுவும் நீ பண்ற ஃப்ராட்ல ஏதோ ஒன்றுன்னு அவன் நினச்சிப்பான், பாவம். நான்லாம் பிளான் போடுறதுக்குன்னே பிரெயினில் தனியாக டிபார்ட்மெண்ட் வச்சு நடத்துகிறவன். Excuse me.
Hello
Hello sir, இப்போதான் நம்மளுடைய அருமை பெருமையெல்லாம் the great Bharathi madam கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்.
சார், உங்க கோவிந்த மும்பையில இருந்து சரியான அக்யூஸ்ட் ஒருத்தன் அனுப்பியிருக்கான் சார்.
கோவிந்தனா? இது கோவிந்தா கோவிந்தாவா? அது திருப்பதியில் ஏழுமலையான கும்பிடும் போது அப்படிதான் சார் கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிடுவாங்க. பழனியில் முருகரை கூப்பிடணும்னா இது அரோகரா அரோகரான்னுவாங்கல்ல, அது மாதிரி தான் ஒரு ஒரு இடத்துல ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க. ஆயிட்டு சார், என்ன சார் சொல்கிறீங்க? அந்த கோவிந்தா எங்கே இருக்கா எப்படி இருக்கான்னு யாருக்குமே தெரியாதா?
சார், அவன் எங்க வேணா இருந்துட்டு போகட்டும் சார். அவன் சரியான அக்யூஸ்டை ஏன் ஆபீஸ் அனுப்பியிருக்கான் சார். அவன் உள்ளதான் இருக்கான், உடனே புறப்பட்டு வாங்க சார்.
அவன் எதுக்கு சார் அக்யூஸ்லாம் இங்கே அனுப்பி வைக்கிறான், அது உங்ககிட்ட அனுப்பி வைக்கிறான்?
சார், அவன் இங்க நடத்துற கூத்தெல்லாம் நீங்க நேரடியா வந்து பார்த்தாதான் புரியும். நீங்க உடனே புறப்பட்டு வாங்க சார்.
ஷோ, இதோ வரேன்.
எங்கே சார் அவன் எதுக்கு வந்திருக்கானா?
சார் எது கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டேன்றான். நீங்க வந்தால் தான் பேசுவேங்கிறான்.
இல்லையே சார், அந்த கோவிந்தா கூட எனக்கு ரொம்ப நாள் டச்சில் இல்லையே. சரி வாங்க, என்னன்னு போய் பார்ப்போம்.
ம் வாங்க.
சார் என்ன சார் இது? வக்கனையா என்னமோ இலை போட்டு சாப்பாடு போடுற மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறான். இதுக்காக எவ்வளோ தூரம் வந்திருக்கான் என்னன்னு கேளுங்க சார்.
ஆ ஹலோ ஹலோ சார்.
எப்போ முடிப்பாரா ஐயா கேளுங்க.
சார் கேட்க பயமா இருக்கு சார்.
ஆ
भगवान सबको अच्छा रखेगा। நடராஜன் சாப், முஜே ஆசீர்வாத்.
என்ன சார் இது?
Hello hello hello
Jio சாப். வணக்கம் நடராஜன் சார்.
சார், உங்களுக்கு முன்னாடி தெரியுமா?
இப்போ தான் சார் பார்க்கறதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. பட் நடராஜன் சாப்பை பற்றி நிறையவே தெரியும் சார்.
என்ன தெரியும்?
நின்றுட்டு இருக்கீங்களே சார், பேட்டோஜி ப்ளீஸ். என்ன தெரியும்னு கேட்டீங்கல்ல, கிராமத்துக்கு போனது, அங்கே ஃபேக்ட்ரி கட்ட ட்ரை பண்ணீங்க இல்லையா, அங்கே பிரச்சனை ஒருத்தன் பண்ணானே, அவன் பேர் என்ன? முருகேசன்.
நீ மட்டும் ஆம்பளையா இருந்தா அடிச்சு பாடுறா.
என்னடா பேசுற?
அவனை கோவிந்தன் பாய் பகவான்கிட்ட அமுச்சு விட்டார. எல்லாம் எனக்கு தெரியும்.
சார் என்ன சார் இவனுக்கு எல்லாமே தெரியுது?
என்ன பேர் சொன்ன?
சோட்டா குமார், சின்ன குமார்.
ஆ, சோட்டகுமார். அது கொலை பண்ணுற அளவுக்குலாம் நான் ஒன்றும் பெரிய தைரியசாலி இல்லைப்பா. சும்மா என்னை பற்றி ஏதோ பில்டப்பாக சொல்லணுன்றதுக்காக கோவிந்தா உங்ககிட்ட ஏதோ சும்மா சொல்லியிருக்காரு, அவ்வளோதான்.
<laughs> கியா நடராஜன் சாப், நானும் கோவிந்த் பாய் ஆள் தான். மும்பையில் 26 மர்டர், நம்பர் 1 கிரைம் ரேட். சக்சஸ்ஃபுல்லா கோவிந்த் பாய் இருக்காருன்னா யாரு காரணம் நடராஜ் சாப்? யாரு காரணம்?
யார் காரணம்?
<laughs> நான் இல்ல நடராஜ் சாப், பகவான் பகவான்.
நீயா?
நீங்க தான் நடராஜன் சாப்.
ஐயோ என்னையா வளர்ற, நான் எப்படியா காரணமாக இருக்க முடியும்?
சாதாரணமா இருந்த கோவிந்த் பாய முருகேசனை கொலை பண்ண வச்சு சூப்பர் ரவுடி ஆக்குனது யாரு? நீங்க. எத்தனை கொலை பண்ணி எவ்வளவு பெரிய ஆளானாலும் அதுக்கு யாரு காரணம்? தி கிரேட் நடராஜன் சாப். நீங்க தான் sir. You are the king maker sir, king maker.
சரி அதெல்லாம் விடு. இப்போ நீ எதுக்காக இங்கே வந்திருக்க?
என்ன கோவிந்த் பாய் தான் அனுப்பிச்சாரு.
அதான் எதுக்கு?
ஏதாவது கல்யாணத்துக்கு வந்திருக்கியா?
பிரசாத் லால தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது. அவர் வீட்டு கல்யாணமா?
<laughs> பிரசாத் லால் மும்பையில் ரொம்ப பெரிய ஆள், business man, lots of political contacts, big shot.
Okay, அதுக்கு என்ன இப்போ?
நானும் கோவிந்த் பாயும் பிளான் பண்ணி லாஸ்ட் வீக் அவரை மர்டர் பண்ணிட்டோம். பிக் ஷாட், பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்குது, கேஸ் சிபிஐ போயிருக்குது. கோவிந்த் பாய் நேபாள் போயிட்டார். என்ன நடராஜ் பாய்கிட்டப்போ அவர் கூடவே தங்கிக்க, உன்னை பத்திரமா பார்த்துக்குவாருன்னு சொல்லி என்ன இங்கே அனுப்பிச்சிருக்காரு sir.
No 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 no, இங்கே தங்கிறதுக்கெல்லாம் சான்ஸே இல்லை. இது கோட்டாபாய்.
சார் சோட்டா குமார் இதை பாருங்க, நீங்க இங்க தங்குறத சேஃப்டி இல்லை, நீங்க வேற எங்கேயாவது போய் தங்கிக்கங்க.
ஏதோ ஒன்று சொல்லுங்க அவங்ககிட்ட.
கியா போலாஜி, நான் மாட்டினா கோவிந்த் பாய் மாட்டுவார், கோவிந்த் பாய் மாட்டினா நடராஜ் சாப் மாட்டுவார்.
நான் எதுக்கு மாட்டேன்?
நடராஜ் சாப் மும்பை போலீஸ் கிட்ட மாட்டினீங்கன்னா டெக்னிக்கலா டார்ச்சர் பண்ணி மொத்த கிரைம் லிஸ்டையும் எடுத்துருவாங்க. முருகேசன் மர்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி பிரசாத் லால் மர்டர் வரைக்கும் ரொம்ப பேஜாராயிரு சார். நடராஜன் சாப் அப்புறம் வாழ்க்கை முழுக்க திகார் ஜெயிலில் தான் இருக்கணும். ஜெயில் கொடுமை தாங்க மாட்டீங்க சார். அப்படி எதுவும் நடக்கக்கூடாதுன்னா என்ன பாதுகாப்பாக வச்சுக்கோங்க, அதுதான் நம்ம எல்லாருக்கும் நல்லது.
கோவிந்தகிட்ட பேசிட்டு சொல்கிறேன்.
நடராஜன் சாப், கோவிந்த் பாய்க்கு ஃபோன் பண்ணி மாட்டிக்காதீங்க. அவரோட மொபைலை சிபிஐ ட்ராக் பண்ணிட்டு இருக்கு.
நான் அவங்ககிட்ட பேசாமல் எந்த முடிவும் எடுக்க முடியாத.
அப்படி கண்டிப்பா பேசணும்னா பேசலாம், ஆனா அதுக்கு வேற ஒரு வழி இருக்கு. But not now. Situation சரியில்லை, ரொம்ப பேடா இருக்கு.
நடராஜ் சார், இவ இங்க இருக்க வேணாம் சார், வேற எங்கேயாவது கூட்டு போயிடுங்க. லோக்கல் போலீஸ் பிரச்சனையே தாங்க முடியல. இந்த ஆள் என்னடா சிபிஐ அதுன்னு பயமுறுத்துறான் சார். பயமா இருக்கு சார் எனக்கு.
கொஞ்சம் அப்படி வாங்க சார், போங்க. ஆட்ரு சார், கொஞ்ச நாள் இந்த சோட்டான்றவன் இங்கேயே தங்கிக்கிட்டோம். வெளியே எங்கேயாவது அவன் தங்கி மாட்டிக்கிட்டான்னு வச்சிங்களேன், நமக்கு தானே ப்ராப்ளம். நான் என்ன சொல்கிறேன்னா, சோட்டா மாட்டிக்கிட்டா கோவிந்த மாட்டுவான், கோவிந்த மாட்டினா நான் மாட்டுவேன், நான் மாட்டினேன் நீங்களும் மாட்டுவீங்க.
சார் நான் எதுக்கு சார் மாட்டணும்? எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? என்னெல்லாம் தேவையில்லாம இருக்காதீங்க சார்.
ஷோ, ஏன் சார் கத்துறீங்க? இப்போ என்னாச்சுன்னு கத்துறீங்க?
நாயுடுக்கு ஜாமீன் கொடுக்க போக போலீஸ் நீங்கள் மாட்டீங்களா, அது மாதிரி தான் இதுவும்.
சார் பயமாக இருக்குது சார். லோக்கல் ஸ்டேஷன்லேருந்து ஃபோன் மேலே ஃபோன் வந்துகிட்டு இருக்கு சார். நாயுடு என்னான்ட்டு. இதில் இவன் என்னடானா இங்கே இருப்பான்னு சொல்கிறீங்க. எனக்கு என்னவோ இது சரியாக படலை சார்.
நான் சொன்ன மாதிரி நாயுடு எங்கேயோ ஓடிட்டான். நெக்லஸுக்கு உண்டான பணத்தை நான் கொடுத்துட்டேன்னு நீங்கள் சொல்லுங்கள், பிரச்சனை ஈஸியாக சால்வ் ஆகிடும். யோசிக்காதீங்க ஆயிட்டு சார். இவன் ரொம்ப நாள்லாம் இங்கே தங்க மாட்டான், கொஞ்ச நாள் தான் தங்குவான். கொஞ்ச நாள் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டா போதும். வாங்க என் கூட வாங்க, நான் பேசுகிறேன் வாங்க. ஆ சோட்டகுமார், நானும் ஆயிட்டு பேசி ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். என்னன்னா, எக்ஸ்கியூஸ் மீ, ஹலோ
मैं मुंबई से बोल रहा हूँ, छोटा कुमार है क्या?
சோட்டா குமாரா,
हाँ।
नटराज साहब मुझे दे दो। हाँ जी, हाँ मैं पहुंच गया हूँ।
पहुँच गया क्या? सर को पास मिल गया क्या?
नटराजन साहब साथ में ही है। हाँ, कोई दिक्कत नहीं मुझे, मैं ध्यान में रखता हूँ।
कोई कुछ दिक्कत है क्या? चलो ठीक है।
ठीक है ठीक है।
என் மொபைல் எப்படி உனக்கு கால் வருது?
இனிமே எல்லாமே நீங்கள் தானே சாப். உங்களோட நம்பர் தானே என்னோட காண்டாக்ட் நம்பர். சாப் கொஞ்சம் வழிவிடுங்க. ஜேர்னி பண்ணதில் கொஞ்சம் டயர்டாக இருக்கேன் சார். நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். ஜெய் ஹோ.
ம் ம்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.